Praise Lord everyone. So இந்த வீடியோவில் ஒரு சில டவுட்ஸ் மட்டும் பார்க்கலாம். போன வீடியோவில் போட்ட மாதிரி ஆண்டவர் இந்த காலத்திலும் அற்புதம் செய்கிறாரா அப்படின்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து இந்த செஷனிஸ்ட் பற்றியும் அப்புறம் இந்த கான்டெக்சுவலிசம் பற்றியும் சில பேர் வந்து சில டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க பர்சனலாக. ஸோ அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் செஷனிஸ்ட்டை பற்றி இப்போ நான் கொஞ்சம் ப்ரீஃபாக நான் சொல்கிறேன், ஈஸியாக நமக்கு புரிஞ்சிடும். இவங்களோட வியூ எப்படி இருக்குன்னா, இப்போ ஆண்டவர் இந்த மிராக்குலஸ் கிஃப்ட், இந்த அற்புதம் செய்கிற அதிசயம் செய்கிற வரங்கள் எல்லாமே சீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. எப்படி சீஸ் ஆயிடுச்சு? ஏன்னா அவங்க சொல்கிற ஒரு விஷயம், இப்போ பிப்ளிக்கல் எரால பார்த்தீங்கனாலே பைபிளுடைய ஒரு பீரியட் ஆஃப் டைமில் பார்த்தோன்னா ஆண்டவர் வந்து மோசஸ் காலத்தில் அற்புதம் செஞ்சிருப்பார். அதோட பார்த்தீங்கன்னா எலியா, எலிசா அவங்க காலத்தில் ஆண்டவர் அற்புதங்கள் செஞ்சிருப்பார். அதோட தாண்டி போய் பார்த்தா ஜீசஸ் ஹிம்செல்ஃப் அவருடைய பீரியட் ஆஃப் டைமில் ஜீசஸ் வந்து அற்புதம் செஞ்சிருப்பார். ஃபாலோயிங் அப்போஸ்தலர் செஞ்சுருப்பாங்க. ஸோ இன் பிட்வீன் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ஆண்டவர் வந்து ஒரு அற்புதம் காலமாக வந்து நடக்கவே இல்லை. ஸோ இந்த ஒரு 3 டைம் டேபிள் வச்சு ஆண்டவர் பிப்ளிக்கல் எராலே 3 பீரியட் ஆஃப் டைமில் தான் அற்புதங்கள் செஞ்சிருக்கிறாரு. ஸோ அப்படி ஒரு கேஸ் வந்து சொல்லுவாங்க. ரெண்டாவது அவங்க சொல்கிறது என்னென்னா, அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள் இவங்க மூலியமாக தான் நமக்கு சர்ச் வந்து ஃபவுண்டேஷன் பண்ணப்பட்டது. எஃபிஷியன்ஸ் சாப்டர் 2ல சொல்லப்பட்ட மாதிரி இந்த அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகளாலும் தான் நமக்கு வந்து சபையுடைய ஃபவுண்டேஷன் அடித்தளமே சொல்லுவாங்க. அப்போ ஜீசஸ் தான் கார்னர் ஸ்டோன். அப்போ இப்போ ஒரு பில்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு பில்டிங்க்கு எத்தனை தடவை ஒரு ஃபவுண்டேஷன் போடுவாங்கன்னா ஒரு தடவை தான் போடுவாங்க, அதுக்கப்புறம் மேலே கட்டுவாங்க. ஸோ இப்போ இந்த அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள் இவங்க தான் அந்த பில்டிங்குடைய சர்ச்சுடைய ஒரு ஃபவுண்டேஷன். ஸோ ஒரு தடவை தான் போட முடியும், அதுக்கப்புறம் வந்து யாரும் திரும்ப திரும்ப ஃபவுண்டேஷன் போட மாட்டாங்க. அதே மாதிரியே திரும்ப திரும்ப அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் எழும்ப மாட்டாங்க. ஆண்டவருடைய வார்த்தை ரிவீலிங் முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுடைய ஒர்க் என்னன்னா, நம்ம வந்து அவங்களால நம்ம பெற்றுக்கொண்ட ஆண்டுடைய வார்த்தைகளை தொடர்ந்து மேலே கட்டணும். இதுதான் சர்ச் அப்படின்னு வந்து செசனிஸ்டுடைய வியூ. ஸோ இவங்களுடைய வியூ இதுதான், ஆண்டவர் அற்புதம் செய்வார், ஆனால் ஒரு இண்டிவிஜுவலான பர்சன் வச்சு அவர் அற்புதம் செய்கிறதில்லை, யாரும் அப்போஸ்தலர்கள் இல்லை, யாரும் தீர்க்கதரிசிகள் இல்லை அப்படின்னு வந்து இவங்களுடைய வியூ. இப்போ நீங்கள் கான்டெக்சுவலிசம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் நேற்று சொன்ன மாதிரியே ஜஸ்ட் ஆப்போசிட் டு தம். என்னன்னா இவங்களோட வியூ வந்து ஆண்டோட based on the context, based on the background, based on the சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி ஆண்டவர் இன்றுமும் பல பேருக்கு அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட வியூ சொல்லுவாங்க. எப்படின்னா புரியுற மாதிரி சொல்லணும்னா, நான் போன தடவை சொன்ன மாதிரி பேஸ்ட் ஆன் the context.
இப்போ நீங்கள் வில்லியம் கேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம நாட்டுக்கு வில்லியம் கேரி வந்தார். அவர் வில்லியம் கேரி வந்தார், அப்புறம் சிகன்பால் கூட வந்தார். இவங்கெல்லாம் வந்ததுக்கு என்ன, மிஷினரி அவங்களுடைய ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணாங்க, பைபிள் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணாங்க. ஸோ இப்போ ஆண்டவர் வந்து இப்போவும் அற்புதம் செய்கிறாரா? அற்புதம் செஞ்சுருந்தா கண்டிப்பாக வந்து அவங்களுக்குலாம் வந்து ஈஸியாக வந்து ஆண்டவர் ஸ்பீக்கிங் ஆஃப் டங்ஸ் அந்த கிஃப்ட்டை கொடுத்து ஈஸியாக அவங்கள காஸ்பிள் ஸ்ப்ரெட் பண்ண வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உண்மையான விஷயம், நல்ல ஒரு ஆர்கியூமெண்ட் அது. அப்படியே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் இப்போ பேஸ்ட் ஆன் the context பார்த்தீங்கன்னா, இப்போ சீகன் பால் வரும்போது அவருக்கு ஏகப்பட்ட அவர் வந்த அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட் ஸ்கூல் இருந்துச்சு. ரெண்டாவது வந்து அவங்க கற்றுக்கக்கூடிய எல்லா சோர்ஸ் கிடச்சிது. அது இல்லாமல் அந்த அவங்க சரௌண்டிங்ஸில் பெரிய பெரிய படித்த ஸ்காலர்ஸ்லாம் இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட அவங்க ஈஸியாக தமிழ் லாங்குவேஜாக இருக்கட்டும், மற்ற பெங்காலி, சான்ஸ்கிரிட் அந்த லாங்குவேஜ் அவங்க கற்றுக்கிட்டாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு ப்ளஸ் அந்த மிஷினும் அவங்களுக்கு கிருபையோட கிருபையினால அவங்களுக்கு கிடைச்சிது. இப்போ நமக்கு இது புரியாது. இதே இப்போ நீங்கள் வில்லியம் கேரி கிட்டேயோ இல்லை சீகன் பால்ட்டே கேட்டிங்கன்னா அது அவங்களுக்கு பெரிய ஒரு அற்புதம்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி தான் ஆண்டவர் அற்புதம் பண்ணுறார். So this is the miracle. இப்போ அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் அதை கேட்டிங்கன்னா, ஓ அந்த ப்ரெஸ்ஸு அந்த மிஷின் எனக்கு கிடைச்சது பெரிய ஒரு அற்புதம், அதான் அதுவே பெரிய அற்புதம், நல்ல வேளை ஆண்டவர் இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு கொடுத்தாரு, இந்த ஸ்காலர்ஸ்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன், இந்த டோர்ஸ்லாம் ஓப்பன் பண்ணார், is is a miracle அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்படி தான் இதான் contextualism. Based on the context ஆண்டவர் வந்து அற்புதம் இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ அதனால் இப்போ வந்து நான் பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் அநேக பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஏதாவது ஒரு மீட்டிங் நடத்தணும் அப்படின்னா மீட்டிங் நடத்துகிற சுகமளிக்கும் பெருவிழாலாம் போயிட்டு அங்கே போய் கலந்துக்கிட்டு அங்கே ஹீலிங் பெற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ நம்ம கான்டெக்ஸ்ட்டை யோசிக்கணும். ஆண்டவர் நமக்கு நிறைய ப்ரொவிடன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. என்னன்னா ஹாஸ்பிட்டல்ஸ், டாக்டர்ஸ், ஃபிசியோதெரபிஸ்ட், ஸ்பெஷலிஸ்ட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ ஆண்டவர் அவங்க மூலியமாக நமக்கு சுகம் கொடுக்குறாரு என்பது தான் உண்மை. ஸோ உண்மையாக பார்த்தீங்கன்னா இப்பொழுதும் இப்போ நீங்கள் அந்த கொஸ்டினுக்கு வந்தீங்கன்னா, இன்றும் ஆண்டவர் அற்புதம் செய்கிறாரா இல்லையா அந்த கேள்விக்கு நீங்கள் வந்தீங்கன்னா, ஆண்டவர் என்றும் அற்புதம் செய்கிறார். ஆண்டவரால் அற்புதம் செய்ய முடியும். அவர் தனிப்பட்ட ஒரு நபரையும் அவர் பயன்படுத்துவார். ஆனால் என்னன்னா, ஒரு மனிதனை உயர்த்த முடியாது, நம்ம ஆண்டவரை மாத்திரம்தான் உயர்த்தணும். ஆனால் இன்னும் ஒரு வியூ என்னன்னா, இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, அப்போஸ்தலர்களுக்கு கொடுத்த மாதிரியே ஆண்டவர் வந்து எந்த ஒரு மனிதனுக்கும் அற்புதம் செய்கிறதில்லை. அப்போஸ்தலர்களுக்கு கிடைத்த மாதிரி, அப்போஸ்தலர்களுக்கு ஆண்டவர் வர வரங்களை கொடுத்த மாதிரி இன்று ஆண்டவர் எந்த ஒரு மனிதனுக்கும் அந்த வரத்தை கொடுத்து ஆண்டவர் பயன்படுத்துகிறதில்லை. ஆண்டவர் தாமே அற்புதத்தை செய்கிறார். ஆண்டவரை மாத்திரம் உயர்த்த வேண்டும், மனிதனை நம்பாமல். ஆமென்.